இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
பல்வேறு ஜாதி வேறுபாடுகள் உள்ள ஹிந்து என்ற அமைப்பில் வாழ்ந்து வரும் மக்களுக்காக இடஒதுக்கீடு என்பதே சட்டம் என்று தமிழக பாஜக துணைத் தலைவர் Narayanan Thirupathy தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்ட பதிவில், பதினான்கு புள்ளி மூன்று சதவீதம் உள்ள இஸ்லாமியர்களுக்கு பதினைந்து சதவீத பங்கு கிடையாதா, உரிமை கிடையாதா என்று கேட்கிறார் விசிக பொதுச் செயலாளர் மற்றும் திமுகவின் பாராளுமன்ற ரவிக்குமார். இடஒதுக்கீடு என்பது இந்தியாவில் ஜாதி ரீதியிலான ஏற்றத்தாழ்வுகளால் சமூக ரீதியாக ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடியின மக்களை மேம்படுத்த உருவாக்கப்பட்ட அமைப்பு. அதாவது பல்வேறு ஜாதி வேறுபாடுகள் உள்ள ஹிந்து என்ற அமைப்பில் வாழ்ந்து வரும் மக்களுக்காக என்பதே விதி சட்டம். யார் ஒருவர் இஸ்லாமியர் இல்லையோ, கிறிஸ்தவர் இல்லையோ, பார்சி இல்லையோ அவர் ஹிந்து என்கிறது இந்திய அரசமைப்பு. அதன்படி மத ரீதியாக தங்களை அடையாளம் கொள்வோருக்கு இடஒதுக்கீடு பொருந்தாது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் இஸ்லாமிய கிறிஸ்தவ மதங்களில் ஜாதிகள் இல்லை. ஆனால் தமிழ்நாடு உள்ளிட்ட சில மாநிலங்களில் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இட ஒதுக்கீடிலிருந்து உள் ஒதுக்கீடாக மத அடிப்படையில் சில அரசுகள் பிரித்து கொடுத்துள்ளன. சில மாநிலங்களில் பாதிக்கப்பட்ட சமுதாயத்தினர் நீதிமன்றங்களை அணுகிய போதெல்லாம் மத ரீதியிலான இடஒதுக்கீட்டை ஏற்க மறுத்து அவை சட்டவிரோதமானது என்று நீதிமன்றங்கள் தீர்ப்பளித்துள்ளன. இந்தியா ஒரு மதசார்பற்ற நாடு எனில் எதற்காக ஒரு மதத்திற்கு மட்டும் மத ரீதியிலான இடஒதுக்கீடு? அப்படி மத ரீதியாக வழங்கப்பட்டால் அது அடிப்படை இந்திய அரசமைப்பையே தகர்த்ததாகாதா? ஒருவேளை இஸ்லாமியர்களுக்கு மட்டும் மத ரீதியாக இடஒதுக்கீடு அளிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்தால் கிறிஸ்தவ சமண மதத்தினருக்கும் அதே அடிப்படையில் வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வலுக்காதா? அந்நிலையில் தற்போதைய இடஒதுக்கீட்டின் அடிப்படை தன்மையை மாற்றி இந்துக்களின் மக்கள் தொகைக்கேற்ப மத அடிப்படையில் வழங்கப்பட வேண்டும் என்ற குரல்கள் வலுப்பெற்று சட்ட சிக்கல்களை உண்டாக்காதா? அது ஒட்டுமொத்த இடஒதுக்கீட்டின் தன்மையை பாதித்து விடாதா? மத ரீதியிலான இடஒதுக்கீட்டை செயல்படுத்தினால் மத மாற்றங்கள் அதிக அளவில் நிகழ வாய்ப்பு ஏற்பட்டு அதன் காரணமாக மதங்களுக்கு இடையே கடும் வேற்றுமைகளும் பதட்டங்களும் ஏற்படும் என்பதை மறுக்க முடியுமா? மத ரீதியிலான இடஒதுக்கீடு சட்டவிரோதம் என்று அம்பேத்கர் சுட்டிக்காட்டியதை மறந்துவிட்டு மறைக்க முயல்பவர்கள் நாட்டின் அமைதியை குலைக்க முயல்பவர்கள்தான் என்பதை மறுக்க முடியாது. மத மாற்றம் தேசிய அபாயம் என்றால் மத ரீதியிலான இடஒதுக்கீடு கோரிக்கை அந்த அபாயத்திற்கான எச்சரிக்கை மணி என்று Narayanan Thirupathy கூறியுள்ளார்.